தூத்துக்குடி கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி இதற்கு உட்பட்ட பகுதிகளில் ஜாதி ரீதியாக பல்வேறு கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது தொடர்ச்சியாக அதனால் தமிழக அரசிற்கும் தமிழக காவல்துறைக்கும் தன்மையான வேண்டுகோள் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கூப்பிட்டு ஒரு இடத்துல வச்சு பேசி இனி எந்த நபரும் கொல்லப்படக்கூடாது ஜாதி ரீதியாக இங்கே சண்டைகள் எழும்பக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு இளைஞர் சமுதாயத்தின் சார்பாக பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு நல்ல முடிவு எடுக்க வருத்தமா இருக்குது நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து சமுதாய இளைஞர்கள் இனி சமுதாய நல்ல கட்டமைப்புகளுக்காக களமிறங்க தவிர படிப்புக்கு வேலை வாய்ப்புகளுக்கு நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அதை விட்டுட்டு வெட்டு குத்து கொலை ரவுடிசம் இதெல்லாம் நம்ம நாடா சமுதாயத்துக்கு மட்டும் இல்லாமல் தேவையை அதாவது குல விளையாட சமுதாயம் இது போல் ஒரு சில சமுதாயங்களுக்கு இருக்கக்கூடாது என்பதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் பிறந்த சமுதாயங்கள் தாழ்ந்த சமுதாயங்கள் இல்லை தமிழ்நாட்டில் கொழப்பு நடத்த வந்ததற்காக எத்தனையோ சமுதாயங்கள் தமிழ்நாட்டு சமுதாயங்களாக தாழ்ந்த சமுதாயமாக கருதிக்கொண்டு இருக்கின்றது வரலாற்று ஆவணங்கள் நிறைய இருக்குது வரலாறு எடுங்க அரசியல் துறையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பூரா இந்த ஜாதி கட்டமைப்பை சமுதாய கட்டமைப்பா மாற்றி வெறிகளை உணர்வாய் மாற்றி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் காவல்துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் நாங்க எனவே இனி ஜாதிய வன்கொடுமைகள் நடக்க கூடாது சரிங்களா ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தையை உடன்படுத்தி அரசியல்வாதிகளும் அல்லது காவல்துறை நண்பர்கள் அதாவது ஐஜி டிஜிபி எஸ்பி இப்படி எல்லாருமே வச்சு இந்த சமுதாய தலைவர்கள்லாம் ஒரே இடத்துல வச்சு பேசி ஒரு ஒப்பந்த முடிவெடுங்க அப்படி எடுத்தீங்கன்னா எடுக்கும் பட்சத்தில் வரக்கூடிய இளைஞர்களுக்கு நல்லதொரு எடுத்துக்காட்டை வழிகாட்டுதலை அமையும் ஏன்னா இளைஞர் சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டுதான் நாங்கள் இந்த பதிவை கொடுக்குறோம் சரிங்களா எந்த சமுதாயத்தையும் இழிவுப்படுத்தினால் கிடையாது கல்வி அதே அதேமாரி எல்லா சமுதாய மக்களும் மேன்மக்கள் என்று மேன்மக்களே உணர்வால் உள்ளத்தால் தெளிந்த எண்ணங்களோடு இருப்பவர்கள் தான் ஒரு சமுதாயத்துக்கு பேர் வாங்கி கொடுக்குறவங்க தான் நல்ல தலைவர்கள் சமுதாயத்துக்கு அவப்பேரை வாங்கி கொடுக்க கூடாது தயவு செய்து இனி சுமூகமாக பேசி முடிவெடுங்க நடு ரோட்ல போட்டு வெட்டுதோ இதெல்லாம் வீரம் நினைக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது பேச்சுவார்த்தைக்கு மீறின செயல்பாடு இங்கே கிடையாது பேசி சந்தோஷமா மன மகிழ்ச்சியுடன் பிறப்பு எதுக்காக நல்ல மனிதர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக சரிங்களா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம் அது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சமுதாய தலைவர்களும் நீங்க சமுதாயத்துக்காண்டி பாடுபடுதேன் பாடுபடுதேன் சொல்றீங்களா சும்மா நீங்க எல்லாம் உண்மையா பாடுபட்டா இந்த ஒயின்சா போராட்டம் இது போல நல்ல திட்டங்களை கொண்டு வாங்க சரிங்களா அப்படி கொண்டு வந்தால் நீங்கள் சமுதாய தலைவர்களும் சொல்லுங்க நாங்கள் பெரிய மேல கொண்டு வரப்புறோம் மாற்று மாற்றுக்கிறது கிடையாது அதனால கவர்மெண்ட்டுக்கு வருமானம் இருக்கும் ஆனால் கவர்மெண்ட் புது ஒரு திட்டத்தை உருவாக்கிறோம் சரிங்களா எதிர்த்து எதிர்த்துனா கவர்மெண்ட்டு அதை மாற்றி தான் ஆகணும் ஆனால் நம்ம எதிர்க்கல நம்ம தான் குடிச்சிட்டு வீதி நடக்குமே பெரிய எப்படி எதிர்ப்போம் அதனால தேவர சமுதாயம் தேவேந்திரகுல வெள்ளாளர் சமுதாயம் சான்றம் நாடார் சமுதாயம் இவை அனைத்தும் காவல்துறை அழைப்பு கொடுத்து பேசி ஒரே இடத்துல வச்சு முடிவு பண்ணி இனி ஜாதி ரீதியாக வன்கொடுமைகள் நடக்கக்கூடாது இனி ஜாதி கட்டமைப்புகள் சிறப்பாக இருக்கணும் சமுதாய கட்டமைப்பாக ஜாதி என்பது வெறிய துண்டும் சமுதாயம் என்பது உணர்வை துண்டும் உள்ளத்தில் தெளிந்த எண்ணங்களோடு பயணிக்க வேண்டும் அந்தந்த சமுதாய இளைஞர்களுக்கு நல்ல வழிகாட்டியாருங்க சமுதாய பிள்ளைகளுக்கு நல்ல வழிகாட்டியாருங்க அவரவர் அவரோட சமுதாயத்தில் அவரோட கல்யாணம் முடிச்சுக்கிடட்டும் சரிங்களா எல்லா சமுதாயத்திலும் ஆண்கள் இருக்கிறாங்க பெண்கள் இருக்கிறாங்க நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க நல்லதொரு குலமாய் சான்றோர் அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைக்கும் இவன் அகில இந்திய சான்றோர் நாடா இளைஞர் நிறுவனத் தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் உங்கள் வீட்டு பிள்ளை கழிவு கல்வி கல்விவரன் நன்றி